சீனாவில் மீண்டும் ஒரு புதிய வகை வைரஸ் பரவி மக்களை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் உலக நாடுகளை புரட்டி போட்டிருந்தது கொரோனா வைரஸ். கடும் பாதிப்பை ஏற்படுத்திய கொரோனா வைரஸ் தாக்கத்தால் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்தனர். இன்றளவும் ஒரு சில நாடுகளில் கொரோனா வைரஸ் உருமாறி தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சீனாவில் மீண்டும் ஒரு வைரஸ் பரவி மக்களை பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. H M P V human metapneumo virus என்ற வைரஸால் சுவாச நோய் அங்கு வேகமாக பரவி வருகிறதாம். கோவிட் பத்தொன்பது அறிகுறிகளைப் போலவே இதற்கும் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பத்தொன்பது வயது உட்பட்டவர்களை அதிக அளவில் இந்த வைரஸ் தாக்குவதாக கூறப்படுகிறது. இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை இதன் அறிகுறிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைரஸ் பாதித்த நோயாளிகள் மருத்துவமனைகளில் குவிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் சீனாவில் உள்ள பல மருத்துவமனைகள் இன்ஃபுளுயன்சா ஏ, மைக்கோபிளாஸ்மா நிமோனியா மற்றும் கோவிட் பத்தொன்பது நோயாளிகளால் நிரம்பியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.